பொம்மி சித்தார்த் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சித்தார்த் வந்து அப்படியே திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாது, ராணி வேற காணுமேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ராணி வந்து சிவபெருமான்கிட்ட போயிட்டு ஏதாவது வந்து பிரச்சனையாக என்ன ஏதுன்னு கேட்கலான்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போகிறாங்க. அவர் வந்து செமையாக வந்து மாயாஜாலம் மூலியமாக வந்து அந்த இடத்துல நின்றுக்கிட்டு அப்படியே பூஜை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. பின்னாடி எல்லாம் சக்கரம்லாம் பயங்கரமாக வந்து சுற்றுது. அவருக்கு பின்னாடி வந்து செம கிராஃபிக்ஸ் லைட்டிங்லாம் செம்மையாக வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ராணி வராங்கன்னு தெரிஞ்சோன்னே அப்படியே வந்து தரையில் வந்து நிற்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம ராணி வந்து கேட்குறாங்க, எனக்கு ஏகப்பட்ட சந்தேகம்லாம் இருக்குது, இந்த மாப்பிள்ளைய கிட்ட நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்கன்னு நல்லாவே எனக்கு தெரிஞ்சிருச்சு. வந்து வேறு ஒரு பையனை வந்து லவ் பண்ணியிருந்தாங்க, அதை பார்த்து தானே இந்த மாப்பிள்ளைகிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்க. நான் அதை பற்றி எதுவும் சொல்லலை. மல்லிகா வந்து ஏற்கனவே ஒரு பையனை வந்து காதலிக்கிறாங்க, அவங்க பேர் என்ன ஏதுன்னு கூட எனக்கு தெரியும்னு சொல்லி பேரை வந்து சொல்கிறாங்க. என்னடா அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, அவருக்கு முன்கூட்டியே எல்லாமே தெரிஞ்சிருக்கு. நான் இன்னமும் வந்து உன்கிட்ட எந்த விதத்துலையும் குழப்பல, தெளிவாக தான் சொன்னேன். அந்த மாப்பிள்ளை மேலே தப்பு இருக்குது, நீயே நல்லா யோசிச்சுப்பார். நீ வந்து இந்த விஷயத்தில் வந்து ஆராய்ச்சி பண்ண பண்ண உனக்கே எல்லாமே தெரியும். ஐயா வந்து இவ்வளோ தூரம் சொன்னதே பெரிய விஷயந்தான், இதுக்கு மேலே எந்த குழுவும் கொடுக்க மாட்டாப்புல. அப்படி என்ன பிரச்சனையாக இருக்கும், முதல்ல ஜான்சி மேடமுக்கு ஃபோன் அடித்து என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சிவமணி வந்து சாவித்திரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அங்கே லவுட் ஸ்பீக்கரில் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து கேட்டுட்ருக்காங்க. நாங்கள் சொன்ன விஷயத்தெல்லாம் கனக்கச்சிதமாக செய்யறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம், நீங்கள் அது மாதிரி திட்டம் போட்டுருவீங்கள அப்படின்னு சொல்லும்போது தமனா வந்து பேசுகிறாங்க. ஆல்ரெடி வந்து மல்லிகாவும் அவங்க லவ்வரு ராணி மூணு பேரும் வந்து தனியாக பேசுகிறத நான் வந்து வீடியோ எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் வந்து மல்லிகாவை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் இந்த வீடியோ ஆதாரத்தை வந்து வெளியாள் மூலியமாக வந்து இங்கே காட்டி இந்த கல்யாணத்துலேயே வந்து குழப்பத்தை வந்து ஏற்படுத்திடுவேன். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளை யாராலையும் தடுக்க முடியாது, அதுக்கப்புறம் நம்ம மேலே சந்தேகமும் வராதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓகே ஓகே, அவன் லவ்வர் பேர் என்ன, அது மட்டும் இல்லாமல் அவன் எங்கே இருக்காங்கிற டீட்டெயில் மட்டும் சொல்லிவிடுங்க, நான் பத்திரமா வந்து பார்த்துக்கிறேன். ஏங்க உங்கள் ஊரில் வந்து ஃபோட்டோ வீடியோ கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்களா என்ன? சரி விடுங்க நானே பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சிவமணி சொல்லிட்டு அப்படியே ஃபோனை வச்சிடுறாங்க. தம்மனா, இத்தனை நேரம் நான் செஞ்சதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, சிவமணி செஞ்சதும் நீ அந்த வீடியோ ஆதாரம் எடுத்தல்ல அதுதான் வந்து மேஜராக வந்து ப்ளே பண்ண போதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல சாவித்திரி கேங்லேருந்து எல்லாரும். இதை வந்து சிவபெருமான் வந்து எப்படி இருந்தாலும் வந்து தந்திரமான முறையில் வந்து தவிடுபடியாக ஆக்க போகிறாங்க. நீங்கள் யோசிக்கிறீங்களா, அதுவும் இவ்வளோ கேவலமாக நான் சொடக்க போகிற நேரத்தில் உங்கள் திட்டத்தை எல்லாத்தையும் தவிடுபடி ஆக்கிடுவேங்கிற மாதிரி சிவபெருமான் வினை வந்து அப்படியே வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் ராணி மட்டும் என்னடா அது பிரச்சனை வந்து பெருசாகிட்டே போயிட்டே இருக்கே, என்ன பண்ணலான்னு சொல்லி பால்கள் நின்றுக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த லவ்வர் வந்து மல்லிகாவுக்கு வந்து ஃபோன் அடித்து பேசிக்கிட்டே இருக்காங்க. நீ வந்து எப்படி இருந்தாலும் நாளைக்கு கல்யாணத்துக்கு வந்து சம்மந்தம் வந்து சொல்லிடாத, அதை தான் ராணி அக்கா வந்து பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டேன்ல, நீ அமைதியாக இருறா அப்படின்னு சொல்லும்போது இந்த சிவமணியோட மாப்பிள்ளை மாதிரி வேஷம் போட்டுட்டு மல்லிகா கழுத்தில் தாலி கட்டுற மாதிரி ஏமாற்றலான் இருக்கார்ல, அவர் வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல. உடனே ஃபோன் பண்ணுறப்ப வந்து லைன் வந்து பிஸியாக இருக்குது. என்னடா அது இந்த நேரத்தில் யார்கிட்ட பேச போகிறான், லைன் என்ன இவ்வளோ பிஸியாக இருக்குது, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி அந்த மாப்பிள்ளை மட்டும் கேவலமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் மல்லிகாவுக்கு லைன் கிடச்சோன்னா அவங்களே வந்து ஃபோன் பண்ணுறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணுங்க. அதெல்லாம் முடியாது, எனக்கு தூக்கம் வந்துருச்சு, என்னை ரூமை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பெரியவங்க பேச்சை வந்து கண்டிப்பாக நான் மீற மாட்டேங்கிற மாதிரி மல்லிகா வந்து ஃபஸ்ட்டில் வந்து சொல்கிறாங்க. இருப்பினும் நீங்கள் வாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட சில பல விஷயம்லாம் சொல்லிடணும். அப்படி சொல்லலைன்னா எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க அந்த இடத்துல. சரிங்கன்னு சொல்லிட்டு மல்லிகாவும் வந்து வந்துடுறாங்க. இந்த ட்ரெஸ்ஸில் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு வேற என்னமோ வந்து நேரம் கடத்துறதுக்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே சாவித்திரி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இன்னும் வந்து சிவமணி ஆளுங்க வரல, வர வரைக்கும் ஏதாவது பேசி சமாளி, இல்லாட்டி எதுவும் பண்ண முடியாதுன்னு சொன்னேன். அப்படியே சமாளிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆப்போசிட்டில் வந்து ராணி இருக்கிறதையும் பார்த்துட்றாங்க அந்த இடத்துல சிவமணியோட மாப்பிள்ளை. உடனே வந்து ஐயோ ராணி வேற அங்கே இருக்காங்க, இங்கே நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தால் பிரச்சனை இல்லை, ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் அவங்க மட்டும் இங்கே பார்த்துட்டாங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுமேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. ஏங்க இதை சொல்ல தான் கூப்பிட்டீங்களா, நான் அழகாக இருக்கேன் அப்படி இப்படின்னு பேச தான் கூப்பிட்டீங்களா, ஏதோ ஒரு முக்கியமான விஷயம்னு சொன்னீங்களே, என்னங்க அவசரம், இல்லை நான் போகிறேங்கிற மாதிரி அவங்க வந்து மல்லு கட்டினோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த மாப்பிள்ளை. உடனே வந்து என்ன பண்ணாங்கன்னா தூங்க வைக்கிறதுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை வந்து வச்சுருந்தாங்க போல இருக்குது. அதே மாதிரி வந்து மல்லிகாவை தூங்க வச்சுட்டு அப்படியே காத்துட்டு இருக்காங்க. சிவமணி ஆளுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. எங்கடா போனீங்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. மல்லிகா வந்து இங்கே வச்சிருக்கேன்டா, சீக்கிரம் வாங்கடா அப்படின்னு சொன்னோன்னே கார் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு, டயரை மாற்றிட்டு தான் வர முடியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. சரி சமாளிக்கலாம் அது வரைக்கும்னு சொல்லிட்டு இவகிட்ட தான் இப்போ முந்நூறு பவுன் நகை இருக்குல்ல அப்படின்னு சொல்லி அவங்க அத்தைக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் வாங்க அப்படின்னு சொன்னோன்னே நிச்சயம் வந்து நகையோடலாம் அவங்களுக்கு வந்து அனுப்பலாம் முடியாது, நமக்கு நகை தான் வேணும், இதை வச்சு தான் நம்ம மூணு வருஷத்துக்கு வந்து செட்டில் ஆகணும், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த நகையெல்லாம் எடுத்துருங்கன்னு சொன்னோன்னே அப்படியே அந்த நகையெல்லாம் வந்து அந்த ரெண்டு அம்மாவும் வந்து மல்லிகா கிட்டேருந்து வந்து எடுத்துடுறாங்க. சூப்பர்ரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் ராணி வந்து ஜான்சி கிட்ட வந்து ஃபோனில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது, இந்த கல்யாணம் வந்து நடக்கிறதுல மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது, மாப்பிள்ளை மேலே சந்தேகமாக இருக்குது, ஏன் திடீர்னு உனக்கு இப்படியெல்லாம் தோணுது, நல்லபடியாக வந்து விசாரிச்சிருப்பீங்களே, நாங்கள் விசாரிச்சப்ப வரைக்கும் எங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் வரல, ஆனால் இப்போ எனக்கு வந்து சந்தேகம் வந்திருக்கு, ஏன்னா எங்கள் வீட்டில் ஒரு ஐயா இருக்கார், அந்த ஐயா வந்து மாப்பிள்ளை வந்து தப்பான நம்பர்னு சொல்லியிருக்காங்க. ஏம்மா சாதாரண ஒருத்தர் சொன்னால் நம்புற மாதிரியா இருக்கும். சில பேருக்கு இது மாதிரி கல்யாணம்னாலே அவங்க வந்து ரொம்ப பயப்படுவாங்க, பொண்ணுக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு, அந்த ஒரு தாக்கமாக கூட இருக்கலாம்ல. இல்லை அவர் சொன்னால் எல்லாமே வந்து கரெக்டாக தான் நடக்கும், அது எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக இருக்குது, நான் மாப்பிள்ளையோட குடும்பத்தோட ஃபோட்டோ மாப்பிள்ளையோட ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன், நீங்கள் உங்கள் சர்க்கிளில் வந்து விசாரிச்சுட்டு சொல்லுங்கள். ராணி உன்னோட இது கூட உண்மையாக இருக்கும், நான் ஏகப்பட்ட விஷயத்தில் பார்த்துருக்கேன், அதனால் நான் வந்து விசாரிச்சுட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து ராணி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க மல்லிகாவுக்கு. மல்லிகாவுக்கு ஃபோன் அடித்தா சுவிட்ச் ஆஃப்னு வருது. அதுக்குள்ளே சிவமணி ஆளுங்க வந்து அப்படியே மல்லிகாவை வந்து தூக்கிட்டு அப்படியே வண்டியில் வந்து போய்கிட்டே இருக்காங்க. சிவமணிக்கு வந்து ஃபோன் அடித்து பார்க்குறாங்க. அண்ணா இங்கே காரியம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, ஆல்ரெடி வந்து நகையெல்லாம் வந்து எடுத்துட்டாங்க, சரி அவங்களுக்கு சேர வேண்டிய நகை தானே, புத்திசாலித்தனமாக நம்மக்கிட்ட வந்ததுக்கப்புறமேட்டுக்கு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னா அவங்க வந்து எடுத்துட்டாங்க. ஓகே ஓகே எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் மல்லிகாவை மட்டும் கூட்டிகிட்டு வாங்க, இன்னொன்று அந்த வீடியோ ஆதாரத்தை வச்சு நம்ம ப்ளே பண்ணிடலாம், சித்தார்த் வந்தால் கூட பத்திரமா வந்து அமுச்சு வச்சிடலாம், நாளை காலையில் வந்து நான் சொல்கிற கதையெல்லாம் கட்டி விட்டுருவீங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா வீடியோ ஆதாரம் வேறு இருக்குது, கதை கட்டுறதெல்லாம் அவ்வளோ பெரிய ஈஸியான விஷயம்லாம் இல்லை, அந்த மாப்பிள்ளையை மட்டும் பார்த்து பத்திரமா வந்து கூட்டிகிட்டு வந்துடுவோங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல சிவமணியோட அசிஸ்டண்ட் எல்லாம். ஒரு பக்கம் ராணி வந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க மல்லிகாவுக்கு. இவ்வளோ நேரம் ரிங் போயிட்டு இருந்துச்சு, இப்போ ரிங்கும் போகலன்னா வேறு எதுவும் பிரச்சனையாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வந்து ரூமுக்கு வந்து பார்க்குறாங்க மல்லிகா ரூமுக்கு. அவங்க மூக்கு மேலே விரல் வைக்கிறாங்க. ஏன்னா மல்லிகா ரூமில் வந்து பார்த்தா மல்லிகாவை காணும். என்னடா அது இப்படி ஒரு சத்திய சோதனையா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து எல்லோரும் வந்து கேஷுவலாக வந்து பத்து பதினஞ்சு பேர் வந்து மொத்தமாக வந்து சித்தார்த்தோட ஃபேமிலியெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப தாத்தா மட்டும் இல்லை, பாக்கி இருக்கிற எல்லோரும் இருக்காங்க. மல்லிகாவுக்கு வந்து ஃபோன் அடித்து பார்த்தேன், ஃபோன் வந்து எடுக்கவே இல்லைன்னு மலர்வெளிக்கிட்ட வந்து ஃபோனில் வந்து சொல்லிடுறாங்க. இப்போ மல்லிகாவை வேற காணும் அப்படின்னு சொன்னோன்னே இது எல்லாத்தையும் லவுட் ஸ்பீக்கரில் வந்து போட்டிருக்காங்க போல இருக்குது, எங்கம்மா போயிருக்க போகிறா அவ, இங்கே தான் எங்கேயாவது இருப்பா அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணவேணி வந்து பட்டமாயிட்டாங்க. என் பொண்ணு என் பேச்சை மீறி எங்கேயுமே போக மாட்டா, ரூமை தாண்டி வெளியவே வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன், இப்போ இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கிருஷ்ணவேணி அம்மாலேருந்து எல்லாரும் உடனே வந்து பேரதிர்ச்சியாக இருக்காங்க. எப்படி இருந்தாலும் மல்லிகாவை கண்டுபிடிச்சிடலாம், நீ எதுக்கும் கவலைப்படாத ராணிங்கிற மாதிரி சொல்கிறப்ப இங்கேயும் அங்கேயும் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சிவமணிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க அவங்களோட அசிஸ்டண்ட்டு, அண்ணா நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஒரு விஷயத்தை எடுக்கிறதுக்காக வந்து ஆள்கிட்ட வந்து சொல்லியாச்சுன்னு அவங்க எடுக்கிறதுக்கான வேலையில் வந்து இறங்கிட்டாங்க. ஆமாண்டா அந்த பொருளும் கிடச்சிருச்சுன்னா நம்ம வாழ்க்கையை வந்து வேறு லெவலில் செட்டில் ஆகிடுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க சிவமணி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.